ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ஓராவது நாமாலேருந்து நானூற்றி முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்க்கலாம். நானூற்றி இருபத்தி ஓராவது நாமாவில் ஆரம்பிக்கிறோம். நேற்றுக்கு காயத்ரியினுடைய பூர்ண மகிமையை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வியாகிருதி சந்தியா த்விஷ விருந்த நிஷேவிதா, இந்த நாலு நாமாவுமே ரிலேட்டட் தான். எப்படி ரிலேட்டடுன்னு பார்ப்போம். வியாகிருதிங்கிறது காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது அதில் முதல்ல ஆரம்பமாக பிரணவத்தை தாண்டின பிறகு இந்த வியாகிருதிகள் வருது. பூ பூஹு புவஹா சுவஹான்னு மூன்று லோகங்களை குறிப்பதான அக்ஷரங்கள் சேர்த்து சொல்லும் பொழுது பூர்புவ சுவஹா அப்படின்னு ஒரு வார்த்தையாக வந்துடும். இந்த மூணையும் சேர்த்து சொல்கிறத தான் வியாகிருதின்னு சொல்கிறது. ஹோம கர்மாக்களையும் வியாகிருதி ஹோமம்னு பண்ணும் பொழுது பூஸ்வாஹா தனியாக, புவஸ்வாஹா சுவஸ்வாஹான்னு பண்ணுறது. கடைசியில் மூணையும் சேர்த்து பூர்புவஸ்வாஹான்னு வருது. இதுக்கே தனியாக வியாகிருதி ஹோமம்னு இருக்குது. இப்போ இந்த மூணையும் எதை குறிக்கிறதுனா மூன்று உலகங்களை குறிக்கிறது. மொத்தமாக கணக்கில்லாத லோகங்கள் இருக்குது. அதன் எல்லாத்துக்கும் தாயாக இவள் ஒருத்தி தான் இருக்கான்னு முன்னாடியே பார்த்தோம். அந்த கணக்கு வழக்கற்ற உலகங்களை பேஸ் அளவாக சொல்கிறது ஈரேழு பதினாலு லோகம்னு சொல்லுவாள். அந்த பதினாலையே பாதி பாதியாக பிரித்து ஏழு லோகம்னு கணக்கு சொல்கிறது. அந்த ஏழுலையும் ரொம்ப முக்கியமாக இருக்கிறதா இந்த மூணு லோகங்களை ஐடென்டிஃபை பண்ணி இந்த மூணையும் சொன்னால் பாக்கி அநேக கோடி லோகங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணுறதா அர்த்தம்னு பூலோகம் புவர்லோகம்ங்கிறது மத்தியில் இருக்கிறது. பூலோகங்கிறது பாட்டம், புவர்லோகம் மத்தியில், சுவர்லோகம்ங்கிறது உச்சி, தேவலோகம்னு வச்சுக்கலாம். இந்த மூணு லோகங்களுக்கும் இந்த வியாகிருதி சேர்த்து சொல்கிறது. நாம் எந்த கர்மாக்களை பண்ணும் பொழுதும் ஹோமங்கள் எல்லாத்துலேயுமே பூர்புவசுவானா வரக்கூடிய காரணம் நம்ம பண்ணக்கூடிய தியானமோ ஜபமோ ஹோமங்களோ இந்த மூன்று லோகங்களிலும் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கட்டும் என்று நாம் பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த மூணு ஒரு பிளேஸ் ஹோல்டர், ஒரு இண்டிகேட்டர் மாதிரி. இந்த மூணும் எதுக்கு நிற்கிறதுனா அதுக்கு பின்னால் இருக்கிற அளவில்லாத உலகங்களுக்கு ஐடென்டியாக இந்த மூணு நிற்கிறது. இந்த வியாகிருதி ஆகையனால தான் நாம் பண்ணுற கர்மாக்கள் எல்லாத்துலேயும் பூர்புவசுவஹா என்பது முதல்ல வர்றது. இந்த வியாகிருதி பல லோகங்களை குறிக்கிறது. வியாகிருதியை சொல்லும் பொழுது எல்லா லோகங்களுக்கும் க்ஷேமம் வரணும்னு பிரார்த்தனை பண்ணுறவாளாக நம்ம காரியங்களை பண்ணுறோம்.
இந்த சனாதன தர்மத்தில் எல்லாமே லோகக்ஷேமார்த்தமாக பல விஷயங்கள் இருக்குது. நேத்திக்கு காயத்ரி மந்திரம் நாம் பார்த்தோம். காயத்ரி தேவியை பற்றி பார்க்கும் பொழுது காயத்ரி மந்திரத்தில் முதல்ல பிரணவாட்சரத்தை தாண்டி இந்த வியாகிருதி வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற முக்கியமான மந்திரங்கள் என்று கண்டினியூ ஆறுது. ஆகையினாலே காயத்ரி பின்னாலேயே வியாகிருதின்னு வருது. அடுத்ததாக ரிலேட்டட் நாமா தான் சந்தியா. சந்தியான்னு சொல்லக்கூடிய தேவி ஸ்வரூபம் காயத்ரி உபாசனை பண்ணுறவாளுக்கு மனசார தியானம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்வரூபமாக சந்தியா தேவதையாக அவளை சொல்றது. சந்தியான்னு ஏன் சொல்கிறோம்னா, சந்தி வேளைங்கிறது சூரியன் உதிக்கிற காலம், மறையிற காலம், பகலும் இரவும் கூடக்கூடிய நேரம் சந்தி இடைவெளி. அந்த டைம்ல இருக்கக்கூடிய தேவியாக, அப்ப தோன்றக்கூடிய தேவியாக அந்த சந்தியா தேவி இருக்கா. அந்த டயத்தில் இவ வரும்பொழுது என்ன விசேஷம்னா, அந்த நேரத்தில் உலகம் கிரியேட் ஆகிறதும் உலகம் மறைக்கப்படுவதுமான விஷயத்தை மனசுல தெரிய வைக்கிறதாக இந்த சந்தியா காலம் அமைஞ்சிருக்கு. சந்தியா தேவியை வந்தனம் பண்றதுன்னு ஒரு அர்த்தம் ஆறுது. சந்தியாங்கிறது இன்னொரு அர்த்தம். சாம்யகி தியாயத்தே அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்றது. இவளை நன்றாக தியானிக்கப்படுபவளாக அவள் இருக்கா. சம்யக்கின்னு சொல்ற நன்றாக தியானிக்கப்படுபவளாக அவள் இருக்கிறதுனாலேயே சந்தியான்னு ஆறுது. ஒரு பிரம்ம சக்தி, பிரம்மஸ்வரூபமே இந்த இடத்துல அம்பாளை அப்படி தியானம் பண்றோம். யாரெல்லாம் தியானம் பண்றா? அடுத்த நாமாக்கு அதுக்கு பதில் த்விஜ பிருந்த நிஷேவிதா. த்விஜர்கள் இரண்டு ஜென்மத்தை உடையவர்கள். த்விஜ பிருந்த நிஷேவிதா, இரண்டு ஜென்மத்தை உடைய பிருந்த கூட்டத்தினால நிஷேவிதா நன்கு சேவிக்கப்படுபவள். இரண்டு ஜென்மா உள்ளவர்கள் யாரு? யாருக்கெல்லாம் உபநயனம் விதிச்சிருக்கோ அவ எல்லாரும் த்விஜர்கள். இங்கே இரண்டு பிறப்பாளர்கள்னு சொல்லும் பொழுது முதல்ல பிறக்கிறது ஒன்று, அதற்கு பிறகு உபநயனம் ஆகும் பொழுது இரண்டாவது பிறவின்னு சொல்றது. அப்படி இருக்கக்கூடிய த்விஜர்களின் கூட்டத்தால் வழிபடுபவளாக இந்த சந்தியாதேவியை சொல்றது. இங்கே த்விஜர்கள் என்பது பிராமணால் மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் உபநயனம் விதிக்கப்பட்டிருக்கோ அவ எல்லா வர்ணமும் அதில் சேர்த்தி, ஏன்னா அவ எல்லாராலையும் சந்தியாவந்தனம் பண்ணப்பட வேண்டிய கர்மாவாக இருக்கு என்பதாக சொல்றது. உபநயனம் ஆண்களுக்கு மட்டுமேவா, பெண்களுக்கு கிடையாதா? அவ விசே விசேஷமா என்று கேட்கலாம். உபநயன கர்மா யாருக்கு இல்லையோ அவளும் கேட்கலாம். என்ன அவர்களுக்கு மட்டும் அப்படின்னு அர்த்தம் அர்த்தமே கிடையாது. இதில் த்விஜர்கள் விசேஷத்து சொல்லலை, த்விஜர்கள் பண்ண வேண்டிய கர்மா இங்கே இருக்குது, அவளுடைய டியூட்டி இங்கே இருக்குங்கிறத தான் நாம் முக்கியமாக ஞாபகப்படுத்துறது. த்விஜர்கள் பிறப்பால் உபநயனம் பண்ண பண்ணி வைக்கப்பட வேண்டிய ஒரு குலத்தில் பிறந்ததால் உபநயனமான பிறகு நித்திய வித்தியாக நித்திய கர்மாவாக இந்த சந்தியாவந்தனத்தை செய்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் அவர்களுக்கு இருக்கு. அப்படி சந்தியாவந்தனாதிகள் செய்யாம விட்டா மகா பாபங்களை அவ சேர்த்துண்டு போறா. பிறப்பால ஒரு வேல்யூ அடிஷன் அவளுக்கு மட்டும் கிடைச்சிரு கிடைச்சிடுத்துங்கிறதுனால விஷயம் கிடையாது. இது அவளுக்கு பிறப்பால பின்னால ஒரு பெரிய கர்மா இருக்கு, பிறப்புக்கு பின்னால ஒரு பெரிய கர்மா இருக்கு, லோடு இருக்கு. அந்த லோடு அவளுக்கு ஏன் கொடுத்துருக்கான்னா த்விஜர்கள் லோகக்ஷேமார்த்தமான காரியங்கள் பண்றதுக்காகவே வைக்கப்பட்டிருப்பவர்கள். ஆகையினால அவ இதை நிச்சயம் செய்யணும், செய்து தான் ஆகணுங்கிறது வச்சிருக்கு. இதை விட ஒரு படி தாண்டி ஆச்சாரியால் விவேக சூடாமணியில சொல்லிட்டு போகும்பொழுது ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அதஸ் பும்ஸ்துவாம் தவம் ததோ விப்ரதா என்று ஜென்மத்துக்குள்ளேயே நரஜன்மம் கிடைக்கிறது, மனுஷ்ய ஜென்மமாக கிடைக்கிறதே துர்லபம்னு கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை, ரேரிட்டி. அதுலேயும் பும்ஸ்துவம் ஒரு ஆணாக பிறப்பது என்பது ரேர். அதுலேயும் ததோ விப்ரதா, விப்ரர்கள் என்று சொல்லக்கூடிய பிராமண ஜென்மம் கிடைப்பது இன்னும் அபூர்வம் என்று சொல்லிட்டு, ஆகையினால அவனை தூக்கி வச்சு கொண்டாடணும்னு இதை சொல்லலை. பிராமணனாகப்பட்டவன் சனாதன தர்மத்தையும் வேத வழியையும் வச்சுண்டு தியாகமான வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கான். அந்த வழியாக போகும்பொழுதுதான் அவன் பிரம்மத்தை அடையக்கூடிய யோக்கியதை அவனுக்கு கிடைக்கிறதுன்னு விவேக சூடாமணியில முதல்லையே இப்படிதான் ஆரம்பிக்கிறார். அப்படி விவேகம் வேணும்னு ஆசைப்படுறவா எல்லாத்தையும் தியாகம் பண்ணி நம் ஆசைகளையெல்லாம் குறைச்சுண்டு கர்மாக்களை நிறைய செஞ்சு செஞ்சு அதன் மூலமா சித்த சுத்தி கிடைச்சு ஞானத்தையும் மோட்சத்தையும் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்கிறதுனால அங்க அப்படி சொல்லியிருக்கார். இங்கே சந்தியா தேவியை பற்றி பார்க்கும் பொழுது த்விஜர்களாக யாருக்கெல்லாம் உபநயனம் இருக்கோ அவ எல்லாரும் வழிபட வேண்டியவள், அவளாலே வழிபடக்கூடியவள்னு சொல்றது, அவளால வழிபடக்கூடியவள்னு சொல்றது. என் செயல் என் செயன் பணி செய்து கிடப்பதே என்பது போல அவாவா அவாவாளுக்கு இட்ட பணிகளை சனாதன தர்மத்தின் மூலமாக என்ன ரோல் நமக்கு கொடுத்துருக்கோ அந்த ரோலை நாம் பேசாமல் பண்ணிட்டு இருந்தாலே தேவையான மோட்சங்கள் கிடைக்கிறதுன்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இங்கே சந்தியாதேவி உபாசனை இல்லாதவாளுக்கு என்ன வழின்னு சொன்னால் அடுத்து இருக்கிற ஸ்லோகத்தில் வர்றது தொண்ணூற்றி ஓராவது ஸ்லோகம். தத்வாசனா தத்வமயி பஞ்சகோஷாந்தரஸ்திதா நிஸ்ஸீம மகிமா நித்திய யௌவனா மதசாலினின்னு வருது. அடுத்த நாமாவிலேயே என்ன சொல்றது? தத்துவாசனா, தத்துவங்களை தன்னுடைய ஆசனமாக கொண்டவள். பெரிய தத்துவங்கள், முப்பத்தி ஆறு முக்கிய தத்துவங்கள் இருக்கு. அதை தன்னுடைய ஆசனமா அதுல ஒரு முக்கியமான தத்துவம் தான் அடுத்ததுல வருது. தத்து துவம் ஐ மூணு நாமா வருது. ஏற்கனவே தத்துவமசிங்கிற நாமாவில் விளக்கமாக பார்த்தோம். இப்போ அந்த மகா வாக்கியத்தையே நாம சொன்னால் தத்து துவம் அசிங்கிறது இன்னாருக்குங்கிறது இல்லை, எல்லாருக்கும் அப்ளை ஆகக்கூடிய மகா வாக்கியமாக அது இருக்கு. தத்து எனக்கூடிய ஒரு பரம்பொருளை நீ என்று அறிந்து கொண்டாயானால் அந்த ஞானம் வந்த பின் வந்தால் பின் நமக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதுவே தான் இங்கே தத்து ஒன்று ஒரு நாமா, துவம்னு ஒரு நாமா. இந்த இரண்டுமே அவளாதான் இருக்காங்கிறதையே தெளிவாக உணர்த்துறதுக்காக பிரித்து ஒரு ஒரு நாமாவாக வருது. இதை புரிஞ்சுட்டோம்னா நமக்கு உபநயனம் ஆயிடுதா ஆகலையா, அந்த கர்மாக்கள் யார் இருக்கா, இதனால் நமக்கு ஒரு விசேஷம் உண்டா, எதுவுமே கிடையாது. அதை வச்சு நன்னா புரிஞ்சுக்கலாம். தத்து துவம் எல்லாருக்கும் பொருந்தும். தத்து என்னும் பரம்பொருளாக இருப்பவளே என்ன முதல் நாமா தஸ்மை நமகா, அதுதான் தத்து. அடுத்து துப்பியம் நமகாங்கிறது துவம், நீயாக ஒரு ஒருத்தருக்குள்ளையும் இருக்கக்கூடிய நான் என்னும் ஸ்வரூபமாக அவள்தான் ஒளிஞ்சுன்னு இருக்கா என்பதையும் புரிஞ்சுன்னுட்டா தனியாக நமக்கு ஒன்றும் வேண்டியதில்லை. ரமண ரமணர் ஆன்ம விசாரம் பண்ணுங்கோன்னு சொல்கிறார். நான் யாருன்னு கேட்க ஆரம்பித்து அம்பாளோட அனுகிரகத்தில் தான் அதற்கு பதில் கிடைக்கும். அதற்கு பதில் கிடைக்கணும்னா அதற்குண்டான படிகள் பல நாம் ஏறி இருக்கணும். தீர்க்கமாக தேட தேட அதற்குண்டான பதிலை உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கிறவளே தான் வெளிச்சம் போட்டு காட்டணும். ஆகையினால்தான் ஸ்வப்பிரகாஷான்னு பார்த்தோம். தானே உள்ளே இருந்து வெளிச்சமாக இருக்கிறவளா இருக்கிற இருக்கிறவளே அப்படின்னு அவள் வெளிச்சம் போட்டு காண்பிச்சாதான் நமக்கு அவ தான் உள்ளே இருக்கான்னு தெரிய போகிறது. தத்து துவம் தெரிஞ்சுக்கிறது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் இருக்கு. முன்னாடி சொன்ன ஸ்லோகத்திலேயே காயத்ரி வியாகிருதி சந்தியா த்விஜ விருந்த நிஷேவிதாங்கும் பொழுது யாருக்கெல்லாம் உபநயனும் சந்தியோபாசனையும் கடமையாக விதிக்கப்பட்டிருக்கிறதோ அவ அதை செய்ய கடமைப்பட்டவர்கள். அதை செய்யாமல் இருக்கிறது மகா பாபம்ங்கிறது மனசிலே வச்சுக்கணும். அவர்களால் சூழப்பட்டவர்களாக தேவியை வர்ணனை பண்றது. சந்தியா தேவியை உப உபநயனம் செய்தவர்கள் உபாசிக்காவிட்டால் அந்த நாமாவிற்கே ஒரு இழுக்கை நாம தான் சேர்க்கிறோங்கிறத நாம மனசுல வச்சுக்கணும். தஸ்மை நமஹா துப்யம் நமஹா என்னும் இரண்டு நாமா ஞான மார்க்கம் என்னும் இந்த அதிகாரத்திற்குள்ளே சரியான இடத்துல வந்து உட்கார்ந்துட்டுருக்கு. தத்து துவம், அடுத்து ஐ என்னும் நாமா, இதுவும் ரொம்ப விசேஷமான நாமா. ஐங்கிறது தன்னுடைய தாயார், சகோதரி, தமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு பெண்ணை எப்படி சொல்லி கூப்பிடலாம் என்பதற்கு ஒரு முக்கியமான பதம் ஐ.
அவளை கண்ணார பார்த்து மனசார வாஞ்சையாக கூப்பிடக்கூடிய விழிச்சொல் ஐயி. இந்த ஐயி தான் மருவி ஐயி ஆயா அப்படின்னு தமிழில் ஆயிடுத்து. பல ஊர்களில் கொஞ்சம் கொஞ்சம் திரிஞ்சு போயிருக்கு. ஐயி ஆயி அப்படின்னுங்கிறதுனால தான் மகாமாயி ஆயிரம் கண்ணுடையாள்னு பாடுறோமே. அந்த சோர்ஸில் இருக்கிற வார்த்தை ஐ ஐ குரில் அல்லது நெடில் இரண்டத்திற்கும் எப்படி வேணால் வச்சுக்கலாம். எல்லாராலும் கூப்பிடக்கூடியவளாக, எல்லோருக்கும் அன்பை பொழியக்கூடியவளாக தாயார் இருக்கா என்பதாக இந்த ஐங்கிற நாமா இருக்குது. ஐங்கிற நாமாவை வச்சு தான் மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோக ஸ்தோத்திரமே ஆரம்பமாறுது. ஐகிரி நந்தினின்னு ஆரம்பிக்கிறது. இந்த நாமா ரொம்ப விசேஷமான ஒரு நாமா. தத்து துவம் ஐயி இந்த மூன்று தனித்தனி நாமாவையும் பார்த்தோம். திருப்பி தத்துவம் ஐயின்னு வரப்போகிறது. அதற்கு என்ன அர்த்தம்னு அப்போ பார்க்கலாம். இப்போது அடுத்த நாமா நானூற்றி இருபத்தி எட்டாவது பஞ்ச கோச்சாந்தர ஸ்திதா. பஞ்ச கோஷம், ஐந்து கோஷங்கள். முன்னாடி ஆனந்தவல்லி என்னுடைய எக்ஸ்பிளனேஷன் பார்க்கும்போது பார்த்தோம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற ஐந்து டிஃப்ரெண்ட் பாடியில் உள்ளே இருக்கிற ஆத்மாவிற்கு ஒரு ஒரு சட்டையாக இந்த இந்த வர்ணங்களான சட்டைகள் இருக்குது என்பதை பார்த்தோம். அந்த பஞ்ச கோஷங்களுக்குள்ள அந்தரஸ்திதா நன்றாக அமர்ந்திருப்பவள். ஐந்து கோஷங்களுக்குள்ளே நன்றாக அமர்ந்திருப்பவள். ஆத்மாவுக்கு மேலே தான் இந்த அஞ்சு ஐந்து ச சட்டைகள் இருக்குன்னு பார்த்தோம். இந்த அஞ்சு சட்டைகளுக்குள்ளே உட்கார்ந்திருப்பவள்னு சொன்னால் ரிவர்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவை ஆத்மாவாக பிரகாசிப்பவள். இந்த தேவி ஸ்வப்பிரகாசாவதான், வார்த்தைக்கும் மனசிற்கும் எட்டாதவள். மனோவாச்சாம கோச்சரா ஸ்வப்பிரகாச ஸ்வரூபிணியாக உள்ளே உட்கார்ந்துருப்பவள். பரமாத்ம ஸ்வரூபம் ஆத்மஸ்வரூபம்னு சொல்றது. சாக்ஷாத் அம்பிகை, அவளை தாண்டி வேற ஒன்றும் இல்லை என்னும் ஒசந்த அத்வைத பாவத்தை நம்ம மனசுல கொண்டு வரலாம். அவளை தாண்டி ஒண்ணுமே இல்லைங்கிறத தான் அடுத்த நாம சொல்றது. நிசீம மகிமா. சீமைனா எல்லை, சீமந்தம் பண்றது அப்படிங்கிறது எல்லை, எல்லையினுடைய ஒரு விஷயமா பெரியவா எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருக்கா. சீமந்தம்னு அது சீமந்தம்னு ஆயிடுத்து. இந்த நிசீம மகிமா எல்லையில்லாத மகிமா, அவளுடைய மகிமைக்கு எல்லையே இல்லை. முந்தின நாமாவில சொன்னமே, அந்த ஆத்மாவிற்கு எல்லையில்லாத ஒரு பிரகாசம் உள்ளவளாக அந்த அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு. அந்த விஷயத்தை இங்கே நிசீம மகிமாவுக்கு அப்படிங்கிற நாமாவில் சொல்றது. இது விராட் ஸ்வரூபம், உலகம் முழுவதும் பார்த்து வியாபித்து இருக்கக்கூடிய ஒரே ஸ்வரூபம்.
சச்சிதானந்த ஸ்வரூபம்ங்கிறதுனால இவளுடைய மகிமையை அளவிட முடியாததாக இருக்கு. சௌந்தரிய லகரிலேயும் ஆச்சாரியால் இதே நாமாவை கொண்டு வரார். தொண்ணூற்றி ஏழாவது ஸ்லோகத்தில் கிராமாகுர்தேவீம் திருஹிண கிருஹிணீம் மா ஆகமவிதோ ஹரேஹே பத்னீம் பத்மாம் ஹர ஹரசஹசரி அத்ரிதனயாம் துரியா காபித்வம் துரதிக நிஸ்ஸீம மகிமா மகாமாயா விஸ்வம் பிரமயசி பரபிரம்ம மகிஷி. மகாமாயா ஸ்வரூபமாக இருந்துண்டு விஸ்வம் பிரமயசி, இந்த உலகத்தையே சுற்றி அடிக்கிறியேன்னு அம்மா சொல்லி அம்மான்னு சொல்லி பரபிரம்ம மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய துரியா காபித்வம், துரியான்னு சொல்லும் நாமாவின் எக்ஸ்பிளனேஷனில் நாம் பார்த்திருக்கோம். இந்த துரியாவாகவும் விளங்கி கொண்டிருக்கிற உன்னுடைய மகிமையை துரி துரதிகாம நிச்சீம மகிமா, அளவிட முடியாத ஒரு எல்லையில்லாத மகிமையை கொண்டவள் அப்படின்னு ஆச்சாரியால் இங்கே கொண்டு வரார். அந்த நாமாவே தான் இங்கே நிச்சீம மகிமான்னு இங்கே இருக்கு. அடுத்தது நானூற்றி முப்பதாவது நாமா நித்திய யவ்வனா, அழியாத இளமையை உடையவள், யவ்வனம் உள்ளவள், எப்பொழுதும் குறையாத இளமை உள்ளவள் என்று அர்த்தமாறுது. அபிராமி அந்தாதிக்கு தான் திரும்ப போயாகணும். கரை கண்டவனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளேன்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் என்றும் மூவா முகுந்தற்கு விசேஷமா அவர் சொல்லிட்டார். முகுந்தற்கு எப்பவுமே மூப்பு கிடையாது, இளமையாகவே பிரகாசிச்சுருப்பார். அப்படிப்பட்ட முகுந்தனுக்கு இளையவளாகவே இருந்துருக்கா. அவருக்கு எப்படி வயசாகிறது இல்லையோ அதே போல நித்திய யவ்வனம், நித்தியமான இளமையோட இவை இருந்துருக்கான்னு இந்த நாமாவைத்தான் அங்கே விசேஷமா ஸ்தோத்திரிக்கிறார். அழியாத யவ்வனம் உள்ளவள், அதையே தான் வேற நாமாவிலையும் பார்த்தோம். அவளுக்கு வளர்ச்சியும் கிடையாது தேய்வும் கிடையாதுங்கிறதா க்ஷயவிருத்தி வினிர்முக்தா ஆகவும் பார்த்தோம். இப் எப்பவும் இருக்கிறதா அதே பொசிஷன்ல நித்யான்னு இருந்துருக்கா. அவளை சுற்றி இருக்கிற பாக்கி எல்லோருக்கும் தான் ஏற்றமானதாகவும் இறக்கமானதாகவும் மாயையில் தெரிகிறது. ஸ்வப்பிரகாஷான்னு எப்போ நாம் தெரிஞ்சுக்கிறோமோ அப்போ நாம் எல்லா கட்டிலிருந்தும் விடுபட்டு தமோபகாவாக அந்த இருட்டை அழித்து ஞானத்தை அம்பாள் காட்டுறதுக்கு காத்துருக்கா என்பதைத்தான் நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த ஸ்லோகத்தினுடைய கடைசி நாமா மதசாலினி. மதம்னா எக்ஸ்ட்ரீம் ஜாய், பிளஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய ஆனந்தத்தை கொடுக்கறதா இருக்கு. மதம்ங்கிறதுலேருந்து மோத பிரமோத பிரமோதங்கிறதெல்லாம் வருது. அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு நிறைந்த சந்தோஷம் மதசாலினி, ஒரு நிறைந்த சந்தோஷத்தில் நமக்கு பிரகாசிக்கப்படுபவள்.
எப்போ அந்த சந்தோஷம் கிடைக்கும்? யவ்வனம் இருக்கிறதுனால கிடைக்குமா? எப்போ இப்போ போச்சே நித்திய யவ்வனான்னு யோசிச்சோம்னா யவ்வனம்ங்கிறது தோன்றி மறையக்கூடியது நம்மளை பொறுத்த வரைக்கும். அம்பாள் தான் நித்திய யவ்வனா. ஆச்சாரியாள் பஜகோவிந்தத்தில் கொண்டு வரார். அது எல்லாத்தையும் நினைச்சு ஏமாறாத, ரொம்ப கர்வத்தை கொண்டு அகங்காரத்தை கொண்டு ஆடாதேங்கிறார். யவ்வனம் தனம் ஜனம் தனம் என்னும் செல்வம் ஜனங்கள் சோஷியல் நெட்வொர்க் இருக்குது, நம்ம சுற்றி நமக்காக ஒரு கூட்டம் இருக்குது என்று சுற்றி இருக்கும் ஜனமோ கையில் இருக்கும் தனமோ செல்வமோ யவ்வனம் அந்த இளமையோ இதை எல்லாத்தையும் நினச்சி கர்வப்படாதே, அகங்காரப்படாதே. ஒரு க்ஷணப்பொழுதில் கண்மூடி திறப்பதற்குள் அது இல்லாமல் போய்விடும். மகா மாயாமயம் இதம் அகிலம் ஹித்வா என் வெறும் முழுக்க முழுக்க மாயையினாலேயே கற்பிக்கப்பட்ட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட இந்த உலகத்தை விட்டு அதிலிருந்து ஃப்ரீ பண்ணிண்டு பிரம்மபதம், வாஸ்தவமான பிரம்மபதம் என்னன்னு தெரிஞ்சுண்டு துவம் பிரதிச விதித்வா அதனுடைய சரியான வழியை தெரிஞ்சுண்டு அதுக்குள்ள நுழையறதுக்கு என்று ஆச்சாரியால் நமக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கார். அதனாலே நித்திய யவ்வனாவை தாண்டி உடனே மதசாலினின்னு வரதே, அப்போ யவ்வனம்தான் இம்பா இம்பார்ட்டன்ஸ்ன்னு நினைப்பு வரப்படாதுன்னு சொல்கிறேன். நித்திய யவ்வனாவாக அம்பாள் இருந்துன்னு இருக்கா. இத் இத்தனை குழந்தைகளையும் இத்தனை உலகங்களையும் அவ பெற்று வளர்த்து காத்து ரட்சிச்சுண்டு வந்தாலும் அவள் இளமை கொண்டவளாக நித்திய யவ்வனாவாக அவள் இருந்துருக்கா. அதனால் மதசாலினின்னு வரும்போது இது எல்லாவற்றையும் தாண்டி எப்பொழுதும் தன்னுடைய ஆனந்தத்திலே திளைச்சு கொண்டு இருப்பவளாக ஆத்மஸ்வரூபிணியாக இருக்கா. அவள் ஆத்மாவிலிருந்து அந்நியமாக இல்லை, அதிலேயே திளைச்சுன்னு இருக்கா, அதிலேயே முழுகினவளாக இருக்கா. அப்படிங்கிறதுனால எப்பொழுதும் ஆனந்த நிலையிலேயே ரமிச்சென்று ஆனந்தத்திலேயே விளங்குபவளாக அந்த அம்பிகை இருக்கான்னு நாம் அர்த்தம் பண்ணிக்கணும். இதோட நானூற்றி முப்பத்தி ஓராவது நாமா பூர்த்தியாகுது. பாக்கி நாளைக்கு பார்ப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹா.